வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் 31 31 அத்தியாயங்களில் எழுதப்பட்ட மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக இருக்கும் ஒரு சிறந்த புத்தகம். அத்தியாயம் 7. வாசிப்பவர் மதுமிதா. விற்பனை கலை. அரிசி இருக்கான்னு கேட்டால் பருப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க. ஒருவரிடம் நாம் ஏதாவது கேட்கும் போது சரியாக பதில் வரவில்லை என்றால் இப்படி ஒரு பழமொழியை சொல்வது வழக்கம். ஆனால் இந்த பழமொழி விற்பனை கலையில் ஒரு அருமையான அம்சம் தெரியுமா? ஒரு முறை துணி துவைக்கும் சோப்புத்தூள் தேவையாக இருந்தது. வழக்கமாக மளிகை சாமான் வாங்கும் கடைக்கு ஃபோன் செய்தேன். நீங்கள் கேட்டது இல்லைங்க, ஆனால் வேற ஒரு பிராண்ட் இருக்குது, அனுப்பவா என்றார் கடைக்காரர். எனக்கோ அப்படியெல்லாம் பழக்கமில்லாத பிராண்ட் வாங்க லேசில் மனம் வராது. நான் தயங்குவதைக் கண்டு அவர் விடாமல், இதுதாங்க இப்போ மார்க்கெட்டில் நல்லா போகுது, இந்த முறை வாங்கி பாருங்க என்று மேலும் வலியுறுத்தினார். எனக்கும் அவசரமாக தேவை என்பதால் அரை மனதாக சரி அனுப்புங்கள் என்று சொல்லிவிட்டேன். அடுத்த அரை மணியில் சாமான் வந்து சேர்ந்தது. உபயோகித்ததில் இதுவும் நன்றாகவே இருப்பதாகவே தோன்றியது. அடுத்த பல முறைகளில் இந்த புதிய சோப்புத்தூளும் என் அலமாரியில் வர ஆரம்பித்தது. அந்த குறிப்பிட்ட சோப்புத்தூள் பிராண்டுக்கு மற்றொரு வாடிக்கையாளரை சேர்த்துள்ளார் அந்த கடைக்காரர். இது விற்பனை கலையின் சாமர்த்தியத்துக்கு ஒரு துளி உதாரணம். இந்த கடைக்காரர் ஹார்வர்ட் போய் நிர்வாக இயல் படித்தவரில்லை. வழி வழியாக மளிகை வியாபாரம் செய்யும் அவருக்கு விற்பனை கலை இயல்பாகவே இருக்கிறது. மளிகை வியாபாரம் என்றில்லை, வழி வழியாக தொழில் செய்யும் பல குடும்பங்களில் இப்படி சில நிர்வாக இயல்புகள் இயற்கையாகவே அமைகிறது. பலர் குடும்ப கதைகளை அனுபவங்களை கேட்டு பழகியிருப்பார்கள். தொல்காப்பியத்திலும் விற்பனை கலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. வாடிக்கையாளரிடம் இல்லை என்ற சொல்லை உபயோகிக்கவே கூடாது. மாறாக நம்மிடம் இருக்கும் வேறு ஒரு பொருளை எடுத்து தர வேண்டும் என்கிறது இந்த இலக்கண நூல். இன்றைய பல்பொருள் அங்காடிகளும் இதையேதான் செய்கின்றன. உங்களுக்கு தேவையான அனைத்து பிராண்டுகளும் ஒரே இட இருக்கும்போது பல தினுசு பொருட்களுக்கும் விற்பனை அதிகரிக்கிறது. நாம் தேடிப்போனது இல்லாவிட்டாலும் அதற்கு இணையான வேறு ஒரு பிராண்டை வாங்கிவிடுவோம். பல்பொருள் அங்காடிகளின் தாரக மந்திரமே வாடிக்கையாளர்கள் மனம் போல் வாங்க வழி செய்வதுதான். அதாவது வாடிக்கையாளர்களின் இம்பல்சிவ் ஷாப்பிங் என்ற மனநிலையை உபயோகித்து கொள்ளும் புத்தி இது.
பலவித பிராண்டுகள் குவிந்து கிடக்கும்போது சட்டென்று இதை வாங்கலாமே அதை வாங்கலாமே என்று கண்ணில் பட்டதையெல்லாம் வாங்கத் தோன்றும். கடைசியில் பணம் செலுத்த பில் கவுண்டரில் நிற்கும்போது நம் லிஸ்டில் இருக்கும் ஐட்டங்களை விட திட்டமிடாமல் இப்படி நினைத்த மாத்திரத்தில் வாங்கிய ஐட்டங்கள் தாம் நம் தள்ளுவண்டியில் நிறைய இருக்கும். பல்பொருள் அங்காடிகளில் சாமான்கள் விலை போக பல வழிகள் கையாளப்படுகின்றன. அதுபோல் பல்பொருள் அங்காடிகளுக்கு வாடிக்கையாளர்களை வரவழைக்கவும் பல உத்திகள் உண்டு. ஒவ்வொரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் அல்லது மால் எனப்படும் மெகா சைஸ் அங்காடிகளில் ஒரு குறிப்பிட்ட கடை எல்லோரையும் கவர்ந்திழுக்கும். இந்த கடைக்காகவே அங்காடிக்கு வருபவர்கள் இதர கடைகளிலும் ஒரு பார்வை மேய்ந்துவிட்டு மனதில் பட்டதை வாங்குவதும் உண்டு. இப்படிப்பட்ட முக்கிய கடைகளை ஆங்கர் டெனன்ட் என்று சொல்வார்கள். இது ஒரு புகழ்பெற்ற மியூசிக் கடையாகவோ அல்லது புத்தகக் கடை, புடவை கடை, ஒரு சங்கிலி தொடர் ரெஸ்டாரண்ட் என்று எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு மால் அங்காடியில் இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆங்கர் டெனன்ட் மற்றும் ஷாப்பிங் தவிர அனுபவிப்பதற்கு என்று ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கும் பலவித கேளிக்கைகள், உணவு கூடங்கள், உட்கார்ந்து பேச இதமான சூழ்நிலைகள் என்று ஏகத்துக்கு விஷயங்கள் உள்ளன. எல்லாமே நம் பர்ஸை குறிவைத்து செய்யப்படும் ஏற்பாடுகள்தாம். இப்படி ஏற்பாடுகள் பல வகைகள் செய்தால் வாடிக்கையாளர்கள் தாமாகவே பெருகிவிடுவார்களா என்ன? இல்லை, உத்திகள் 50% தான். அடிப்படையில் உள்ளே சரக்கும் நன்றாக இருப்பது முக்கியம். கஸ்டமர் is king என்றும் உங்கள் தேவையே எங்கள் சேவை என்ற ரீதியிலும் இன்று விளம்பரங்கள் நம்மை துரத்துகின்றன. ஒரு வியாபாரம் அல்லது வணிக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை காந்திஜி அன்றே சொன்னார். வாடிக்கையாளர் தாம் நம் முக்கிய விருந்தினர். நம்மை நம்பி அவர் இல்லை, நாம் தான் அவரை நம்பியுள்ளோம். நம் வேலைக்கு அவர் இடைஞ்சல் இல்லை. நாம் வேலை செய்வதே அவருக்காகத்தான். நம் தொழிலுக்கு அவர் மூன்றாம் மனிதரல்ல. நம் தொழிலின் ஒரு முக்கிய அங்கம் அவர். நாம் அவருக்கு ஏதோ உதவி செய்யவில்லை, மாறாக நமக்குதான் அவர் உதவி செய்கிறார். அவருக்கு சேவை செய்ய ஒரு சந்தர்ப்பம் அளித்ததன் மூலம். வியாபார உத்திகள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பொருளின் வெற்றி அதன் தரத்தில் மற்றும் அது தரப்படும் விதத்தில், அணுகுமுறையில், டெலிவரி, பேக்கேஜ் அண்ட் அப்ரோச் இவற்றில் இருக்கிறது. நிகழ்கால மார்க்கெட்டிங் குரு மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் அதிபர் பில் கேட்ஸ் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். அவருடைய business at the speed of thought என்ற புத்தகத்தில் டச் your customers என்று ஒரு அத்தியாயத்தில் இணையம் மூலம் வணிகம் செய்யும் முறைகள் பற்றியும் வாடிக்கையாளர்களை இணைய தொடர்புகள் மூலம் எப்படி கவர்ந்திழுப்பது என்பது பற்றியும் பேசுகிறார். இணையம் மூலம் மார்க்கெட்டிங் உத்திகள் கையாளும் போது ஒரு வாடிக்கையாளர் அதை பற்றி ஆர்வமாக தன் நண்பர்களிடம் அலசும் வண்ணம் நிகழ்ச்சி அமைந்திருக்க வேண்டும். நீங்கள் எவ்வளவுதான் பணத்தை கொட்டி ஜால வித்தைகள் செய்திருந்தாலும் ஒரு திருப்தியான வாடிக்கையாளரின் வாய்மொழி பரிந்துரைத்தலுக்கு நிகர் எதுவுமே இல்லை. ஒரு பொருளின் வெற்றி வாய்மொழி மூலம் பரவும் நல்ல வார்த்தையின் சக்தியில்தான் அடங்கியுள்ளது. இன்று இணையம் என்பது இப்படி பல வாடிக்கையாளர்கள் சந்தித்து பேசிக்கொள்ளும் இடமாக அமைந்துள்ளது. ஒரு வாடிக்கையாளருக்கு தான் உபயோகிக்கும் ஒரு பொருள் பிடிக்கவில்லை என்றால், அல்லது ஒரு கடைக்காரர் தன்னிடம் நடந்து கொண்ட விதம் பிடிக்கவில்லை என்றால், அவர் தன் எண்ணங்களை முதலில் பரிமாறிக்கொள்ளும் இடம் இணையம். மின் அஞ்சல் மூலமோ அல்லது வலைப்பதிவு மூலமோ உடனே வெளிப்படுத்துகிறார். வாகனங்கள் தயாரிப்பின் தரம் சீராக இருக்கிறதா என்று பார்க்க autoweb.com என்று ஒரு தளம் இயங்குகிறது. வாகனங்களின் விற்பனையாளர்கள் எப்படி இயங்குகிறார்கள் என்று இந்த தளம் வாடிக்கையாளர்களிடம் மின்னஞ்சல் மூலம் சர்வே செய்து தங்கள் குறைகளை திருத்திக் கொள்ளாத விற்பனையாளர்களை தங்கள் லிஸ்டிலிருந்து நீக்கிவிடுகிறது என்று பில்கேட்ஸ் விற்பனையியலின் இணைய ரீதியான அம்சங்களை அலசுகிறார். ஒரு பொருளை தயாரிப்பதற்கு முன்பே அந்த பொருள் சந்தையில் எப்படி போகும், எந்த மாதிரி மக்களுக்கு சந்தைக்கு என்ன மாதிரி பொருள் உற்பத்தி செய்ய வேண்டும், நேரம், காலம், முறைகள், இடம், பொருள், ஏவல் என்று பல விஷயங்களை ஆராய்ந்து அறிவதும் விற்பனை கலையில் முக்கிய பாடம். இதற்காகவென்றே இன்று பல மார்க்கெட்டிங் ஆய்வு நிறுவனங்கள் இயங்குகின்றன. இதைத்தான் வினை செயல் வகை என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்கிறார். பொருள், கருவி, காலம், வினையிடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். அதாவது வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தக்க காலம், மேற்கொண்ட தொழில், உரிய இடம் ஆகிய ஐந்தினையும் மயக்கம் தீர எண்ணிச் செய்ய வேண்டும் என்கிறார். இப்படி சந்தை ஆராய்வு செய்து உற்பத்தி செய்த பொருளுக்கு விளம்பரமும் அவசியம். மல்லிகை பூவுக்கும் இன்று விளம்பரம் வேண்டும், விற்பனை உத்திகள் வேண்டும்.
போட்டிகள் நிறைந்த சந்தையில் என்ன செய்தால் நம் பொருள் அதிக விற்பனையாகும் என்பது என்றுமே ஒரு பெரிய சவால்தான். குறிப்பாக எந்த விதத்திலும் இதற்கு பாடத்திட்டங்கள், டெக்ஸ்ட் புக் திட்டவட்டமாக சொல்ல முடியாது. பெரும்பாலும் அனுபவம் தரும் பாடங்களே சரியானதாக இருக்கும். இருந்தாலும் ஓரளவு சந்தையை புரிந்து கொண்டு அதற்கேற்ப விற்பனையை பெருக்க வழி செய்யும் போது வெற்றியை பற்றி சந்தேகமே இல்லை. அத்தியாயம் 7 நிறைவு பெற்றது. அத்தியாயம் 8 சந்திப்போம். வரையில் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.